அன்பான ஆனா புத்தூர் தேவேந்திரகுல வேளாளர் கிராம பொதுமக்களுக்கும் இளைஞர்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். ஏனென்றால் இன்றைய தலைமுறை உங்களுக்கு நன்றாக தெரியும். ஏனென்றால் இன்றைய தலைமுறை டிஜிட்டல் இந்தியா, வாட்ஸ்அப், முகநூல் எல்லாவற்றையும் தாங்கள் அறியக்கூடியவர்கள். இது எதற்காக சொல்ல சொல்ல வேண்டும் என்று கடமைப்பட்டிருக்கிறேன். ஒவ்வொரு முகநூலையும் எடுத்து பாருங்கள், ஒவ்வொரு வேட்பாளர்களின் பட்டியலை எடுத்து பாருங்கள். எல்லோரும் அவங்க அவங்க சமுதாயத்துக்காக பாடுபடுகிறார்கள். இதை நான் தெளிவாக சொல்ல வேண்டாம், நல்லா பாருங்கள். ஒவ்வொரு சமுதாயமும் அவங்களுடைய சமுதாயத்துக்காக எப்படி உழைக்கிறார்கள் என்று. ஆனால் நம்ம சமுதாயம் தான் எண்ணற்ற வேட்பாளருக்கு வாக்கு செலுத்துறோம். ஆனா அரசியல்ல அதிகாரமே இல்லை. கடைசி வரை அடிபட்டு மிதிபட்டு உரைபட்டு கடைசி வரை இப்படித்தான் இந்த நிலைமையில இருக்கான். இது எல்லாருக்குமே தெரியும். ஆனா ஒரு சமுதாய எழுச்சி வேண்டும் என்றால் மக்கள் ஒரு சமுதாய தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஏனென்றால் இந்த தொகுதி அண்ணன் சொன்னது போல் நாலரை லட்சம் வாக்கு இருக்கு. ஆனா நம்மளால ஜெயிக்க முடியல. ஏன்? நம்ம வாக்கு சிதறுது. இதுதான் உண்மை. என்ன பண்றீங்க? இருநூறு ரூபாய் கொடுத்தா போறீங்க, இருநூறு ரூபாய் கொடுத்தா என்ன பண்றீங்க? போறீங்க. போங்க. எல்லா எல்லா அரசியலுமே என்ன சொல்லுது? யாரு கொடுத்தாலும் காசு வாங்கு, ஆனா உனக்கான யாரு போராடுறாங்களோ அவங்களுக்கு வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய். இது வந்து நான் சொல்ல, எல்லா அரசியல் எல்லா சினிமா எல்லா சினிமா கட்சியாலும் சொல்றாங்க. ஆனா நம்ம சமுதாயத்துக்காக ஒரு பொது தொகுதியில் அண்ணன் செந்தில் மலர் போட்டியிடா அது உண்மையிலேயே பெரிய சிறப்பு. ஆனா இன்னைக்கு எடுத்துக்கங்க, ஏடிஎம்கே, டிஎம்கே, நாம் தமிழர், எல்லா கட்சிக்காரங்க எந்த சமுதாயத்தை சார்ந்தவங்க யோசிங்க, எல்லாம் மாற்று சமுதாயம். ஆனா அண்ணன் மட்டும் போட்டியிடறாங்கன்னா அண்ணனுக்கு தெரியுது இந்த சமுதாயம் இந்த ராமநாதபுரம் தொகுதியில நாலு லட்சம் வாக்கு இருக்கும். ஆனா இந்த சமுதாயத்தை நாம ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும். அதற்காக உண்மையிலேயே இப்ப நம்ம ஊர் மட்டும் இல்ல, இந்த சமுதாயமே நினைச்சா கண்டிப்பா அண்ணனை வெற்றி பெற செய்ய முடியும். ஆதலால் இந்த சமுதாயம் விழித்திருந்து ஒரு அரசியல் கட்டமைப்பு வேணும் என்றால் அண்ணனுக்கு வாக்கு செலுத்தணும். அண்ணனுக்கு வாக்கு செலுத்தினால் அரசியல் அதிகாரம் வேணும். படிப்படியா அரசியல் அதிகாரம் வேணாம் வேணும்னாத்த நம்ம ஒரு முன்னேற்றத்துக்கான ஒரு பட்டியல் வெளியேற்றம் வேணும்னா அரசியல் அதிகாரம் இல்லாம நம்ம மற்றவங்களோட பிச்சை தான் எடுக்கணும். மத்தவங்கள்ட்ட ஒரு சீட் ரெண்டு சீட் வாங்கி அவங்க என்ன சொல்றாங்களோ அடுத்த கேட்கணும். ஆனா தனிச்சு நின்னோம்னா நம்ம அரசியல் அதிகாரத்தை அங்க பேச முடியும். ஒரு ஒரு பேசுறோம்னா நம்மளுக்கான அரசியல் அதிகாரம் வேணும். ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் அங்க இருக்கணும். நம்மளுக்கான தேவை அங்கே பூர்த்தி செய்யணும். ஆனா அது இல்லைன்னா நம்ம பட்டியல் வெளியேற்றம் அது கனவாவே போயிடும். ஆதலால் நம்ம அண்ணன் செந்தில்மலர் அண்ணா அவருடைய வரலாறு எனக்கு தெரியும். அவருடைய முகநூல் அது எல்லாமே நான் பார்ப்பேன். அண்ணனுடைய வரலாறு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஆதலால் நம்ம எல்லோரும் இந்த சமுதாயம் இங்க நம்ம நம்ம ஊராட்சியில ரெண்டாயிரம் வாக்கு நம்மள்ட்ட இருக்கு. அந்த ரெண்டாயிரம் வாக்குல நம்ம ரெண்டாயிரம் வாக்கு செலுத்தி அவருக்கு இந்த ஆனா புத்தூர் இந்த இந்த மண்ணின் மைந்தர்கள் எனக்கு வாக்கு செலுத்தினாங்க அப்படின்னா அவருக்கு ஒரு நல்ல ஒரு மனசு இருக்கணும். ஆதலால் இந்த ஆனா புத்தூர் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் அனைவரும் அண்ணன் செந்தில் மல்லர் அவர்களுக்கு சைக்கிள் பம்பு சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
பேர் களத்தில் இருக்கிறாங்க, வாக்குகள் சிதறக்கூடிய நிலை இருக்குது. நீங்கள் ஒருமித்து ஒரு முடிவை எடுத்து ஒட்டுமொத்தமாக சமூக உணர்வோடு நீங்கள் வாக்களித்தால் நான் உறுதியாக வெற்றி பெறுவேன். இன்னொரு செய்தியை நான் சொல்ல விரும்புகிறேன். உங்களை நம்பி நான் வந்திருக்கிறேன். இந்த சமூகத்திற்காக இருபது ஆண்டுகளாக உழைச்சிக்கிட்டு இருக்கிறேன். பல வழக்குகளை சுமந்திருக்கிறேன். நான் எந்த ஊருக்காவது வேற சமூகம் இருக்கக்கூடிய ஊருக்கு நான் போய் தேர்தல் பரப்புரை செய்ய முடியுமா? கொஞ்சம் எண்ணி பாருங்க. அனுமதிப்பார்களா? அல்லது நான் பேசுவதைத்தான் காது கொடுத்து கேட்பார்களா? அல்லது பேசத்தான் விடுவார்களா என்பதை உணர்ந்து நீங்கள் உங்களுடைய வாக்குகளை செலுத்தணும். ஒரு உறுதிமொழியை எடுக்கலாம்.